வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சரஸ்வதி நமசிப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவதுவே சதா. இன்று நாள் திங்கட்கிழமை, சோபகிருது வருடம் தை மாதம் 15வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது இன்று ஜனவரி மாதம் 29வது நாள் 2024. இன்று காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நல்ல நேரம். இன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலம். இன்று காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை யமகண்டம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது மகர ராசி அன்பர்கள் மிகவும் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தனு ராசியில் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். மகர ராசியில் சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று சந்திரன் அதாவது பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இன்று சந்திரனுடைய நிலை எங்கே இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் விட்டிருக்கின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு நிலை என்று சொல்லலாம். ஸோ இன்று குடும்ப தலைவிகளுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் நிச்சயமாக நிகழும். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும். ரியல் எஸ்டேட் மற்றும் நிலம் மனை சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அருமையான ஒரு காலகட்டம். இன்று பங்குச்சந்தையில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இன்றைய தினத்தில் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நிலை அருமையாக உள்ளதால் இன்று பொன் பொருள் சேர்க்கைகள் மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கைகள் நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசம் செய்கின்றார். அதுவும் உடன் செவ்வாயுடன் இருக்கின்றார். உங்களை வந்து இந்த சொல்லுவாங்களே, ட்ரிகர் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதாவது சும்மா உங்களை ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லி உங்களை கோவப்படுத்துகிற அளவுக்கு மக்கள் செய்வாங்க, ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க, ரிலேஷன் எல்லாமே செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஏன்னா மற்றவங்க வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் உங்களுடைய நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவான கேரக்டர்னால கொஞ்சம் பொறுமையாக அவங்ககிட்ட பழகும்போது அமைதியாக இருந்தீங்கனாலே பல விஷயத்துலேயும் உங்களுக்கு நல்லது நடக்குங்க.
உங்களுடைய அதாவது கோபத்தை வந்து அடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இன்னைக்கு வச்சுங்க. ஏன்னா தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடலாம். அதுவும் குறிப்பாக சும்மா யாரோ செஞ்ச தப்பை நீங்கள் செஞ்சதாக சொல்கிறது, இதெல்லாமே ரிஷபராசிக்கு வரும். கூடுமானவரை பொறுமையாக இருந்தால் நல்லதே நடக்கும். உங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தான அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறாருங்க. அவர் எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அதனால் நிச்சயமாக சூரியனுடன் இருக்கிறதுனால வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்று நீங்கள் கவனம் செலுத்தினாலும் கூட அதுக்குண்டான வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைஞ்சிருக்காங்க. களத்திரஸ்தானத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்காங்க. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அந்த சந்திரனுடைய நிலை எப்படி இருக்குது, அது உபஜயஸ்தானத்தில் இருக்காங்க. இதெல்லாம் என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதர சகோதரி வழிகளின் மூலியமாக நல்லதொரு மதிப்பு மரியாதையும் கிட்டும். அவர்கள் உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பாகவும் இருப்பாங்க, உறுதுணையாகவும் இருப்பாங்க. சொல்லுவாங்க இல்லையா, தம்பியுடையான் படைக்கஞ்சான்ற மாதிரி உங்களுக்கு அவர்கள் மூலியமாக பல விதங்களிலும் ஆதாயங்கள் நிகழும். உங்களுடைய களத்திர ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் நேரடி பார்வையாக ராசியை பார்க்குறாங்க. ஸோ இதனால் என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிபி சுகர் இருக்கவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஹெல்த் வைஸ் ரொம்ப நிதானம் தேவை. அதுவும் குறிப்பாக நீரிழிவு நோயாளிகள் குறித்த நேரத்தில் உணவை உட்கொள்வது, அதே மாதிரி அடிக்கடி செக்கப் பண்ணுவது, இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. நாவடக்கம் தேவைன்ற மாதிரி அதை வாய் சுவையை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். எல்லாம் உங்கள் நல்லதுக்கு தான். இன்றைய தினத்தில் வெளியூர் பயணங்கள் நேரிடும் மற்றும் அந்த பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். தம்பதிகளிடையே நல்ல ஒரு அன்பு மாதமும் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரனுடைய நிலை மிக அருமை என்று சொல்லலாம். காரணம், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பண வரவுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லலாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவானும் கேந்திரஸ்தானத்தில் புதனுடன் அமைந்திருப்பது மிக சிறப்பான ஒன்று. இதன் காரணமாக அரசு சம்பந்தப்பட்ட டெண்டர்கள், லோன் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க அருமையான ஒரு காலகட்டம், பயன்படுத்திக்கிங்க. ஒரு சில பெண்களுக்கு உண்டான சுய உதவி குழுக்கள் மூலியமாகவும் கடன் வசதி கிடைக்கும். இன்று பங்குச்சந்தை லாபங்கள் தரக்கூடிய நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி சூரிய பகவான், அவர் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ருணரோக சத்துருஸ்தானத்தில் தாங்க பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். உடன் புதன் பகவானுடன் இருக்கின்றார். பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இருப்பது ஒரு விதத்தில் நன்மைகளை தரக்கூடிய ஒரு நிலை உண்டு. அது தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்வார்கள். இந்த நிலை இருப்பதனால பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டும். என்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது பெண்களால் நன்மைகள் என்று சொல்லலாம். அதாவது பெண்கள் என்றாலே மனைவி என்று சொல்லலாம், அல்லது தாய் என்று சொல்லலாம், தங்களுடைய சகோதரிகள், இவர்கள் வழியாகவும் தங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சுமூகமாக உங்கள் கைக்கு பணம் வந்து சேரும். சொத்துக்களும் உங்கள் பெயருக்கு இடம் மாறும். இன்றைய தினத்தில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் ஏதாவது நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான நிலையை தரக்கூடிய நிலை உண்டு. இன்றைய தினத்தில் நண்பர்களுடைய வட்டாரங்கள் பெருகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சூரியனுடன் பிரவேசிக்கின்றார். மற்றும் இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் உள்ளார். இதன் காரணமாகவும் மற்றும் சுகஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவானும் வீற்றிருக்கின்றார்கள். இன்று கன்னி ராசி அன்பர்களுக்கு அத்தியாவசிய தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அனாவசிய செலவுகளை தவிருங்கள். எது தேவை எது முக்கியம் என்பதை கருத்தில் கொண்டு செலவு செய்வதை வைத்து கொண்டால் தேவையற்ற பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். உங்களுடைய எதிர்கால வாழ்விற்காக, அதாவது உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சிறு தொகையை டெபாசிட்டாக செய்யக்கூடிய ஒரு தினமாக இன்று உள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு நல்ல ஒரு ஆர்டர்கள் கிடைக்கும். அந்த ஆர்டர்கள் கிடைப்பதன் மூலியமாக உங்களுடைய மேலதிகாரியினுடைய பாராட்டையும் பெறுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே உங்கள் ராசி இருக்கு இல்லையா, அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அவர் வந்து மூன்றாவது இடம் என்று சொல்லுவாங்கல்ல, உபஜயஸ்தானத்தை தாங்க சந்திருக்கிறாரு. மற்றும் இன்னைக்கு சந்திரனுடைய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்காங்க. லாபம் என்றாலே உங்களுக்கு தெரியும், பொதுவாகவே எல்லாரும் எதை நோக்கி செல்வார்கள் என்றால் லாபம் தான். நமக்கு என்ன லாபம், இதனால செஞ்சால் என்ன பிரயோஜனன்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதை தாண்டி அதில் வரக்கூடிய அதாவது நஷ்டங்கள், மொத்த வர செலவுகளை வைத்தோடு மீதி என்ன எச்சம் என்று சொல்லக்கூடிய அந்த லாபத்தை தான் நம்ம கணக்கிடுறோம். ஸோ அதனால் வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இன்று நீங்கள் எடுத்து ஆரம்பித்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நிலை உண்டு.
உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவரும் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரிக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். இதன் காரணமாக இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பட்டா வாங்கணும், இது மாதிரி விஷயங்கள், அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை மேற்கொள்ளணும், அப்படி மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதற்குண்டான நாளாக இன்று கருதப்படுங்க. காரணம், இன்றைக்கி நீங்கள் அதற்குண்டான முயற்சிகள் செய்தீர்கள் என்றால் நல்லபடியாக முடியுங்க. ஒரு சிலர் வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழலும் இன்று உள்ளது. இன்றைய நாளை அழகாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாயோட நிலை எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்குன்ற வகையில் ரொம்ப அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. காரணம் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்திலேயே ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் உள்ளதால் ஒன்றுக்கு மேற்பட்ட வழியில் உங்களுக்கு பணம் வரக்கூடிய நிலை உண்டு. பயன்படுத்திக்குங்க. உங்களுடைய அஷ்டமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் உபஜயஸ்தானத்தில் இருக்கின்றார். உடன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இவ்வாறு இருக்கிறது ரொம்ப ஒரு விசேஷம்னே சொல்லாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட டெண்டர்கள், சம்மந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் செய்வாங்க இல்லையா, அதற்கெல்லாம் இன்று ஏற்ற நாளாக உள்ளது. குறிப்பாக மருத்துவர்கள் இன்று சுபிட்சம் அடைவார்கள். அவர்கள் உங்களுடைய துறையில் சாதனை படைக்கக்கூடிய நிலையும் உண்டு. கணவன் மனைவி உறவுக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அதாவது பஞ்சமஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உள்ளதால் பல்வேறு விஷயங்களிலும் தங்களுக்கு நன்மைகளை நிகழும். காரணம், திடீரென்று ஒரு அதிர்ஷ்டமும் அடிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதாவது உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானும் உங்கள் ராசி கேந்திரத்தில் இருப்பது மிக சிறப்பான ஒரு விஷயம். இதன் காரணமாக அதாவது காவல்துறையினர், IPS line, uniform code அப்படின்னு போடுவாங்க இல்லையா, அவர்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டம். சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இன்று உள்ளது. இன்றைய நாளை அழகாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றும் வெளியூர் பிரயாணங்களும் இன்று நேரலாம். அந்த பயணங்களும் உங்களுக்கு நல்லதொரு லாபத்தை தரக்கூடிய நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சனி பகவான். சனியோட நிலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்காருங்க. இன்று சந்திரன் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். இதன் காரணமாக உங்களுக்கு சந்திராசிரமம் என்று சொல்வாங்க. சந்திராசிரமம்னாலே என்ன விஷயம் பார்த்தீங்கன்னாலே ஒரு மனம் குழப்பமாக அடையக்கூடிய ஒரு நிலை, ரொம்ப கவலைகள், சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், ஏதாவது ஒரு விஷயம்னா நம்மளால் தாங்கிக்க முடியாது, இதெல்லாமே வந்து மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி நிகழும். அதுவும் யாரோ செஞ்ச தப்பை வந்து உங்கள் மேலே பழி போடுவாங்க, இல்லை இல்லைன்னு சொன்னால் கூட யாரோ நம்ப மாட்டாங்க. இவ்வாறான அவதூறுகள், கெட்ட பெயர்கள்லாம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னைக்கு அதுவும் குறிப்பாக உத்ராடம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. காரணம், உங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். அதாவது பயணங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. அது மாதிரி யார்கிட்டயாவது பேசுகிறது, ரொம்ப நெருங்கிய உறவினர்கிட்டலாம் கொஞ்சம் பழகும்போது அமைதியாக இருங்க. ஏன்னா தேவையற்ற பிரச்சனைகள் வந்து பிரிவினையே உருவாக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஸோ மிகவும் கவனம் தேவை. இறைவனை மட்டும் நாடுங்கள், நல்லதே நடக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் ஆட்சி பெறுகின்றார். லாபஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். அதாவது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதனுடைய நிலை விரயஸ்தானத்தில் இருந்தாலும் 11இல் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் இருப்பது மிக விசேஷமான ஒன்று சொல்லலாம். அதாவது 4 5 குடையவர் என்று சொல்லக்கூடிய இடத்துல சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதாவது பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்திலும், சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலும் இருப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். குறிப்பாக ஒரு சிலருக்கு வந்து வீடே வந்து யாரும் வரல அப்படின்னு ஓனராக இருக்கவங்க, வீட்டு வாடகை விடுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆதங்கம் இருக்கும். அவங்களுக்கு இந்த நாளை வந்து ரொம்ப அருமையாகவே வந்து சேருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்த விற்கணும்னு பல வருஷமாக காத்துட்ருக்கவங்களுக்குலாம் நிச்சயமாக ஒரு அதுக்குண்டான முன்பணம் கிடைப்பதற்கும் இன்று வாய்ப்புகள் உண்டு. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து புதிய இடம் வாங்குவது, இது மாதிரியான மகிழ்ச்சிகரமான சூழல்லாம் இன்று அமையும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மற்றும் உங்களுடைய விரயஸ்தானத்தில் யாருக்கார் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சியுடன் இருக்கின்றார். பொதுவாக மீனராசி அன்பர்கள் சிக்கனமாக இருப்பார்கள். ஆனால் சுயநலம் மிக்கவர்கள் என்று மற்றவர்கள் நினைப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் மற்றவர்களுடைய நிலையை உணர்ந்து தன்னுடைய பொருளையும் கொடுக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார்கள். வெளியே பார்ப்பதற்கு அவர்கள் கொஞ்சம் சுயநலம் மிக்கவர்களாக தெரிவார்கள். உண்மையில் அது அல்ல என்பதுதான் உண்மை. அவர்களுக்கு கொஞ்சம் இந்த சோம்பேறித்தனம் என்று சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும் இல்லைன்னா நீங்கள் வேறு லெவலுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பர்ஃபெக்ஷனாக ஒரு திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டு. அது குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து ரொம்ப பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். இன்றைய தினத்தில் தம்பதிகளிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அன்பும் கூடும். தொழில் நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்களும் தங்களுக்கு லாபத்தை தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.